All praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நிச்சயமா தேவன் மிகப்பெரிய நன்மைகளை செய்திருக்கிறார். ஜூலை மாதம் 15 நாள் நம்ம ஆல்மோஸ்ட் கடந்துட்டோம். 15 நாள் கடந்து நம்ம வந்துட்டோம். பாதி மாசத்தை கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறார். இன்னும் இருக்கக்கூடிய எல்லா நாட்களையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தயவு செய்து கவலைப்படாதீங்க. நீங்களும் நானும் நம்புகிற கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையா இருந்து பெரிய அதிசயங்களை செய்வாராக. ஆமென். தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க என்னோட கூட. சங்கீதம் 128 2வது வசனம் சொல்லுது, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி. எத்தனை பேருக்கு புரியுது? உங்க கையின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்களா? இதுதான் நீங்க மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு அநேகர் வந்து சம்பாதிக்கிற காசு, உழைக்கிற காசு எல்லாமே வேற யாருக்கோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க, வேற எதுக்கோ செஞ்சுட்டு இருக்காங்க. மனிதர்களுக்கு வட்டி கட்டுறது, இல்ல ஒரு நோய்க்கு கொடுக்கறது, இல்ல ஒரு பிரச்சனைக்கு கொடுக்கறது, தொடர்ந்து நம்ம கையில இருந்து நம்ம சம்பாதிக்கிற எல்லா பணங்களும் வேற ஏதோ ஒரு வழியில போயிட்டு இருக்கு. அப்படி உங்களுக்கு போயிட்டு இருக்குன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் கையின் பிரயாசத்தை நீ நிச்சயமா இன்னில இருந்து சாப்பிடுவ. அதாவது நீ உழைக்கிற, நீ உழைச்சி சம்பாதிக்கிற இந்த காரியங்கள் எல்லாமே நீ, உன் குடும்பம், உன் பிள்ளைகள் எல்லாரும் நீங்க சாப்பிடுவீங்க. எத்தனை பேருக்கு புரியுது? இன்னைக்கு மிகப்பெரிய நன்மை இதுதான். இன்னைக்கு நீங்க இந்த ஒரு கூலி வேலை செய்யறவங்களை கூட நீங்க பாருங்களேன், பாவம் அவங்க ஒரு சம்பாதிக்கிற அந்த காசு அப்படியே எடுத்துட்டு போய் கொடுத்துறாங்க வட்டிக்கு. தரித்திரம், தெரியாத காரியங்கள்ல போய் ஏதோ பிரச்சனைகளை மாட்டிக்கின்னு வட்டி மேல வட்டி, வட்டி மேல வட்டி கட்டி சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு என்ன பண்ணிடுது, போயிடுது. ஆனா இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அன்பு பிள்ளைகளை, நீங்களும் அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீங்க. நீங்க உழைக்கிற சம்பாதிக்கிற எல்லாம் காசுகள் நீங்கள் நிச்சயமா உங்கள்கிட்ட இருக்கும், உங்க குடும்பத்துல இருக்கும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ஆமீன். கீழே வசனம் சொல்லுது, உனக்கு நன்மையும் பாக்கியம் உண்டா இருக்கும் என்று சொல்லி. இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறியா? இனிமேல நீ கொடுக்கறத கர்த்தர் நிச்சயமா நிறுத்தி உன் கையை ஆசீர்வதிப்பார். கூடிய சீக்கிரத்தை உன் கடனை அடைச்சிருவாரு. உன்னுடைய கமிட்மெண்ட்களுக்கு எல்லாத்துக்கும் கர்த்தர் பெரிய பெரிய வழியிலிருந்து உதவிகளை செய்து உங்களுக்கு நிச்சயமா அதுல இருந்து விடுவிச்சு உங்க கையில இருக்கிற காரியங்களை நிச்சயமா நீங்க சாப்பிட்டு மகிழ்ந்து களி கூர்ந்து நீங்க பொருள்களை வாங்க, அநேக காரியங்களை வாங்க கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அந்த காலை வேளையில என் அன்பு பிள்ளையே, உனக்கு தான் இந்த வார்த்தை. உன் கையின் பிரயாசத்தை கண்டிப்பா நீ சாப்பிடுற நாள் வரும், உன் குடும்பம் சாப்பிடுற நாள் வரும், உன்னுடைய பிள்ளைகள் சாப்பிடுற நாள் வரும். அநேக பொருள்கள் வாங்குவ, அநேக காரியங்கள் வாங்குவ. இனிலிருந்து உனக்கு நன்மையும் பாக்கியமும் கண்டிப்பா உண்டாகும். இனிமேல டாக்டருக்கு கொடுக்க மாட்டேன், இனிமேல் அனாவசியமான காசுகள் நீ கொடுக்க மாட்டேன். எல்லாத்திலிருந்தும் கர்த்தர் இன்னைக்கு இந்த காலை வேளையில உங்களை விடுதலை செய்கிறார். என்னைக்கு எனக்கு விமர்சனம் வரும், ஐயோ என்னைக்கு இந்த கஷ்டத்துல நான் வெளியே வருவேன்னு நினைச்சினா அந்த நாள் இந்த நாள் தான். இந்த நாள் கர்த்தர் சொல்றாரு, இனிமேல உட்கார்ந்து முட்டி போட்டு இந்த வார்த்தையை வச்சு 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 டெய்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய நன்மைகளை செய்வார் என்று சொன்னால் வானம் பூமி ஒழிந்து போகும், என் அன்பு ரட்சகராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை ஒரு காலம் ஒழிந்து போகவே போகாது. ஏனென்றா அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, அவர் தெய்வம், அந்த சராசரங்களுக்கு ஜீவாதிபதி, அவர் எல்லாவற்றுக்கும் மேலான சக்கரவர்த்தி, சூப்பரான கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆமென். Is very very comfortable. நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான கடவுள் அவர். நம்மளுக்கு எல்லா நேரங்களிலும் எல்லா வழிகளிலும் நமக்கு துணை நின்று நம்மளை பாதுகாக்கிற தெய்வம். ஆமென். என்னைக்கும் நம்மளை ஒதுக்க மாட்டார், என்னைக்கும் நம்மளை வெறுக்க மாட்டார். இந்த காலையில மீண்டும் சொல்றேன், வெளியே போற எல்லா காரியங்கள், அதாவது நீ உழைச்சி எல்லாருக்கும் கொடுத்துருக்க இல்லையா, அதெல்லாம் நிக்க போகுது. நீ ஆசீர்வதிக்கப்பட போற, உனக்கு நன்மையும் பாக்கியம் உண்டாக போகுது. ஆமேன். நம்பு, ஜெபம் பண்ணலாம், இயேசு நல்லது செய்வார். ஆமேன். கண்களை மூடி, பரலோக பிதாவே, அன்பு ரட்சகராக இயேசுவே, கொடுத்த அன்பின் தயவான வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த நன்மைகளை என்றென்றைக்கும் மறவாமல் இருப்பாயாக. ஆமேன். God bless you all. என் அன்பு பிள்ளைகளை கவலைப்படாதீங்க, இதிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமேன். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் அன்பு ரட்சகராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.